Subscribe.
சொல்லி வெள்ளிக்கிழமை நம்ம தீபம் போடணும். அதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, விளக்கு வந்து ஏற்ற போகிறோம். விளக்கு வந்து சீரகம் விளக்கு, சிரமைகள் தீரட்டும்னு சொல்லி சீரகம் விளக்கு, சீரகத்தை வந்து நம்ம இதில் போட போகிறோம். இப்போ பூ ஒன்று சாமிக்கிட்ட வைக்கணும். எப்போவுமே நம்ம விளக்கு பொருத்துறவங்க எல்லாருமே வைப்போம். அதனால் செவ்வந்தி பூ வச்சுருக்கோம். சீரகம் போடுவோம் விளக்குக்குள்ளே, கொஞ்சம் போட்டால் போதும். இதில் வந்து நம்ம இன்றைக்கி விளக்கு பொருத்த போகிறோம். சிரமைகள் எல்லாம் விலகட்டும் அப்படின்றது தான். காசு வந்து சில்லற காசு வந்து நம்ம வீட்டில் எத்தனை பேர் எண்ணிக்கை இருக்காங்களோ அத்தனை பேருக்குள்ள காசு வந்து நம்ம வச்சுக்கலாம். குழந்தைங்கள தவிர 5 வயசுக்குள்ள குழந்தைங்கள தவிர 5 வயசுக்கு மேலே உள்ளவங்கள மட்டும் நம்ம எண்ணிக்கையாக வச்சுக்கலாம். வெளியூரில் இருக்கவங்களுக்குலாம் நம்ம வைக்க வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கவங்க மட்டும் வச்சா போதும். காசு வச்சு சிரமைகள் விலகட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ வந்து நம்ம விளக்கு பொருத்துகிறோம். நல்லபடியாக வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் வேணாலும் நம்ம பொருத்திக்கலாம். சிரமைகள் எல்லாம் போயிடும். சீரக விளக்கு எல்லாரும் பார்க்குறவங்க முடிஞ்சவங்க செய்யுங்க. நான் ஒரு ஆன்மீக தகவலில் பார்த்தேன், அதான் உங்களுக்கும் நான் என்னுடைய இதுலேருந்து நான் போடுறேன் மக்களே. ஓகே மக்களே, எல்லாரும் முடிஞ்சவங்க செய்யுங்க. சிரமைகள் விலகட்டுன்றதுக்காக தான் இந்த சீரக விளக்கு செஞ்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை ஒரு நாள். ஓகே.